Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா குரு அஸ்தங்கம், அதுக்கான பலன்கள் தான் பார்க்க போறோம். அது என்னங்க குரு அஸ்தங்கம் அப்படின்னா, முதல்ல அது எப்ப நடக்குது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தோராயமா மாலை நாலு பன்னெண்டு அப்ராக்சிமேட்லின்னு சொல்லலாம். நாலு பன்னெண்டுக்கு அஸ்தமமாகிற குரு பகவான். அதுல இருந்து எவ்வளவு நாள் வரைக்கும் அவர் அஸ்தமமாவே இருப்பாரு அப்படின்னா ஜூலை ஒன்பது பத்து தோராயமா ஜூலை ஒன்பது இரவு நேரம் வந்து பாத்தீங்கன்னா இரவு நேரம் வரைக்கும் அஸ்தங்கமாவே இருக்காரு. அதுக்கப்புறம் நார்மலா வர்றாரு. அது என்னங்க அஸ்தங்கம் அப்படின்னா குருனோட பவர்ஸ் வந்து குறையுங்க, அவர் அங்க வீக் ஆகுறாரு அப்படின்றதுதான் அர்த்தம். அப்ப கடகராசி என்னென்ன மாதிரி பலன்களை இந்த ஒரு மாசத்துல கொடுக்க போறாரு பார்க்கலாம் வாங்க. கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஆறு மற்றும் ஒன்பதுக்கு அதிபன். அதாவது ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் வந்து பாத்தீங்கன்னா இப்ப விரைய குருவா இருக்கான். விரைய குரு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் பாவத்துல குரு பகவான் போய் உட்கார்ந்துட்டு இருக்கான். பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம். அதனால நிறைய கடகராசி அன்பர்களுக்கு சுப செலவுகள் வரும். வீட்டுல நல்ல விசேஷங்கள் நடக்கும். வீட்டுல வந்து பாருங்க, குழந்தைங்களுக்கு வந்து கல்யாணம் பண்றது, அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு வீடு வாங்குறது, நம்மளே சொந்தமா பிளாட் வாங்குறது, சொத்து பத்து வாங்குறது, ஆஹ் பிள்ளைங்களை ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கிறது, இப்படி நிறைய சுப செலவுகள் அப்படின்னு நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த விரைய குருவா இருந்து அவர் நாலாம் பாவத்தை பாக்குறாரு, சுக தாயார் ஸ்தானத்தை பாக்குறதுனால நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் அதிகமாகும், அம்மானோட ஃபுல் சப்போர்ட் கிடைக்கும். ருணரோக சத்ருஸ்தானத்தை பாக்குறதுனால நோய் கிடையாது, எதிரிகள் காணாம போயிடுவாங்க. கடகத்துக்கு பெருசா எதிரி கிடையாது, இருந்தாலும் மறைமுக எதிரிகள் இருந்தா காணாம போவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் அப்படின்றது மேம்படும். துஷ்டானத்தை பாக்குறதுனால சமுதாயத்துல ஏதாவது அசிங்கம், அவமானம், தலைகுனிவு, அவப்பேர் இதெல்லாம் இருந்தாலும் காணாம போயிடும் அப்படின்றது உண்மை. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச படம், தெரிஞ்சுக்கோங்க தெரியல அப்படின்னா. இப்ப குரு பன்னெண்டாம் பாவத்துல அஸ்தங்காயிருக்காரு. அதாவது உங்க விரைய குரு வந்து அஸ்தங்காயிருக்காரு அப்படின்னா என்ன ஆகுது? இந்த பலன் எல்லாமே இருக்கும், ஆனா கம்மியா இருக்கும். நூறு சதவிகிதம் இந்த மாதிரி பலன்கள் அவர் கொடுக்கறதுக்கு காத்திருந்தாரு. இப்ப இந்த ஒரு மாத காலகட்டம் ஒரு ஐம்பது சதவிகிதம் தான், பகுதி பலன் தான் கொடுப்பாரு. ஒரு மாதத்துக்கு பின்னாடி முழுசும் நூத்துக்கு நூறு சதவீதம் பலன் கொடுப்பாரு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அஸ்தங்கத்தினோட பலன்கள், ஞாபகம் வச்சுக்கோங்க. பெருசா நம்ம வருத்தப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இப்பதாங்க குரு நிறைய நல்லது செய்ய ஆரம்பிச்சாரு, இதுக்குள்ள அஸ்தங்கம் ஆயிடுறாரே, அப்ப எங்களுக்கு எதுவுமே நல்லது செய்யாம போயிடுவாரா ஒரு வருஷம் அப்படிலாம் கிடையாது. இந்த ஒரு மாசம் அவர் செய்யக்கூடிய வேலைகள் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நம்மளே காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன். சாயங்காலம் கொஞ்சம் டயர்ட் ஆயிடுறோம்ல, எக்ஸாஸ்ட் ஆயிடுறோம்ல, அந்த மாதிரி அவர் கொஞ்சம் எக்ஸாஸ்ட் ஆயிருக்காரு, திருப்பி எனர்ஜெட்டிக்கா செய்ய ஆரம்பிப்பார், கவலைப்பட வேண்டாம். சரிங்க, எப்படி இருந்தாலும் நீங்க இந்த அஸ்தங்கத்துக்குன்னு எங்க அஹ் கடகராசி அன்பர்களுக்கு குரு அஸ்தங்கம், வெறைய குரு அஸ்தங்கம் ஆகுறாரு. இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா இருக்கு. என்ன பரிகாரம்? ஜீவ சமாதி வழிபாடு. நம்ம இந்த ஒரு மாசத்துல ஒரு முறையேனும் ஏதாவது ஒரு ஜீவ சமாதி, நம்ம திருவண்ணாமலை பக்கத்துல இருக்கவங்க கிரிவல பாதையிலேயே ஜீவசமாதி இருக்கு, அதுக்கும் மேல நிறைய ஜீவசமாதிகள் இருக்கு இல்லைங்களா? சென்னையிலேயே எத்தனை இருக்கு. ஏதாவது ஒரு ஜீவ சமாதிக்கு போய் ஒரு அஞ்சு நிமிஷம் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எப்பயுமே ஜீவசமாதிக்கு போகும்போது வாசனையான ஊதுவத்தி ஒரு நாலு பழம் எடுத்துட்டு போங்க. எடுத்துட்டு போய் வச்சு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. வாசனையான ஊதுவத்தி, வாசனையான மலர் ஏதாவது இவ்வளவே ஒரு நாலு பழம் வச்சு ஆத்மார்த்தமா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நிறைய நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.